Hi guys, to S P P Gaming Tamil.
Welcome
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவில் நல்ல டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம்.
டய
டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கடா போகிறோம் நம்ம? காரில் ஸ்கூலுக்கு போகிறோமா? ஏண்டா ஸ்கூலை தூக்கிட்டு வந்து காட்டுக்குள்ளேயா வைப்பீங்க? இது ஸ்கூலாக வேற என்னமோமா? இந்த ஸ்கூலை பார்த்தாலே பெஜாராக இருக்குதே, போய் தான் ஆகணுமா? கதவு திறக்குது, இறங்குடா. ஓவோ, அது யார் டீச்சரா? இல்லை கருகாட்டு காட்டேரி காப்பாத்துக. போச்சு. சீக்கிரம் இந்த ஸ்கூலை விட்டு வெளியில் போகணும்டா சாமி. சீக்கிரம் சீக்கிரம் போடவே. இங்கே இந்த கதவை திறப்போம். ஸ்டார்டிங்லேயே சிரித்து பயமுத்துறாளே. சரி போவோம், சீக்கிரம் மேலே ஏறி எப்பயும் போல் ஃபஸ்ட்டு கரண்ட்டை கொடுத்துருவோம். ஸ்மால் கேபிள் இருக்கிற இடத்த மட்டும் அவன் மாற்றவே மாட்டான். எப்போ பார்த்தாலும் கிச்சனில் வச்சுக்கிட்டே மூளைன்றதே இருக்காது போல். சீக்கிரம் எடுக்கணும். இதில் இருக்கா? இதில் இருக்கா? ஒருவேளை நான் சொன்னதை கேட்டு என்கிட்ட அதை ஒளிச்சு வச்சுட்டாலோ? இல்லைங்க, இந்த இருக்குங்க. ஸ்மால் கேபிள் இங்கே இருக்குது, ஓகே. இந்த ஸ்மால் கேபிளை பக்கத்துலேயே யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் ஏதாவது இருக்கா? ப்ரூம் கிடச்சிருச்சு. எல்லாத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கா பாருங்க. சரியான கூறுக்கட்ட குக்கரு. கூறுக்கட்ட குக்கருன்னொன்னே வெறியாகி இப்படி அடிச்சு விட்டாளே. அடித்தது கூட ஓகே, அடிச்சுட்டு சிரிச்சு அடி, உன்னை விட மாட்டே. ஃபஸ்ட்டு நம்ம போய் ப்ரூமை எடுத்துருவோம். ப்ரூமை எடுத்தாச்சு. ஐயையோ, ஃபோட்டோவை தள்ளி விட்டாச்சே, இங்கே தானே வருவா. நம்ம இதை ஆன் பண்ணிவிட்டு சீக்கிரம் போகணும். ஏறி குதி. நம்ம போய் அந்த சுண்ணாம்பு கல்லை தள்ளி விட்டுருவோம். சீக்கிரம் விழுந்துடு. அவ்வளோதான், விழுந்துருச்சு. இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம ஒளிஞ்சிருவோம். சத்தம் கேட்டு அந்த கருங்காட்டு காட்டேரி இங்கே தான் வரும். அதான் வந்துருச்சு, ஜன்னல் வழியாக தெரியுது. இப்போ வருமே உள்ள. வாடி சீக்கிரம் வந்து என்ன டான்ஸ் எல்லாம் பண்ணிக்கிருக்கு. அடியே கருங்காட்டு காட்டேரி சீக்கிரம் போடி. வரும்போது ஸ்பீடாக வந்துட்டு போகும்போது எவ்வளோ மெல்ல போகுது பாருங்க. போயிடுச்சு, வெளியில் போயிடுவோம். போகும்போது வெளியில் நிற்காம இருந்தால் சரி, இல்லையில வாங்க போயிடுவோம். சீக்கிரம் மேலே போய் இந்த குக்கீஸ் பாக்ஸை தூக்கி போடணும். இங்கிட்டு யாரோ போகிற மாதிரியே இருக்குது, யாரும் இல்லை. சரி நம்ம மேலே போயிடுவோம். அவன் மேலே போனாலா இல்லை கீழே இருக்காளான்னு தான் தெரில. சீக்கிரம் ஆள் இல்லையில, திறந்தாச்சு. இப்போ போட்டுருவோம். ட்ராப்.
சத்தத்தை போட்டனால இங்கே தான் வருவா. ஸோ நம்ம வெயிட் பண்ணியே போவோம். சீக்கிரம் வாடி, வராளான்னு பாரு, சீக்கிரம் வாடி. இந்த கருங்காட்டு காட்டேரி தொல்லை வேற தாங்க முடியலையே.
எங்கடா இருக்க பொடி பயலே?
இங்கே தான் ஒளிஞ்சிருக்கே, நீ வந்தேன்னா ஓடிடுவே. இது வர மாதிரி தெரில, தைரியத்தை வர வச்சுட்டு ஓடிடுவோம். ஊட வந்தால் கதை க்ளோஸ். வரலை, மெயின் டோர் கீ எடுத்துகிட்டு ஓடிடுவோம். ஓடு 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 ஓடு, சீக்கிரம். அவ்வளோதான், கீ எடுக்க போகிறோம். எடுத்தாச்சு, ஓடிடலாம். அடி பாவி, இவ்வளோ நேரம் அங்கிட்டு தான் டான்ஸை போட்டுக்குதியா? சீக்கிரம் திறக்கடவே, திறக்கடா. திறந்தாச்சுங்க. இவனை நமக்கு முன்னாடி வர்றா. எப்படியும் இந்த எஸ்கேப்பை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.